இன்னைக்கு வந்து சட்டசபை கூட்டத்தின் முதல் தொடர் 2026 ஆம் ஆண்டு சட்டசபை கூட்டத்தின் முதல் தொடர் வந்து இன்னைக்கு வந்து ஆரம்பிச்சிருக்கு. முதல் கூட்டம். இன்னும் சொல்லப்போனால் திமுக வந்து ஆளுங்கட்சியாக கடைசி மீட்டிங், கடைசி கூட்டம் இதுதான் அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்த கூட்டங்கள் எல்லாம் stalin வந்து முதலமைச்சராக இருக்க மாட்டார் அப்படிங்கிறது தான் மக்களுடைய தீர்ப்பு வரப்போகுது. அதற்கான எல்லா இதுவும் வந்துருச்சு. கூட்டணி ரொம்ப பலவீனமாயிடுச்சு. இப்போ இவங்களோட விடுதலை சிறுத்தைகளை ராஜா ஏதோ சொல்லிட்டாருன்னு அவங்களும் விஜய் பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி ஒன்று ஒன்றா கலந்துக்கிட்டு இருக்காங்க. காங்கிரஸுக்கு தான் பார்க்குறாங்க. அதனால் இதுதான் அவருடைய முதலமைச்சராக அவர் கலந்து கொள்ளும் கடைசி கூட்டமாக இருக்கும் அப்படிங்கிறது நம்முடைய கணிப்பு. சரி, என்னாச்சு, என்ன நடந்தது இன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பி திருப்பி இந்த கவர்னரை சீண்டிக்கிட்டே இருக்காங்க. அதாவது தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவிலேயே கவர்னர், அதாவது அரசியல் கட்சி வெளிநடப்பு பண்ணுவாங்க. இப்போ பார்லிமெண்ட்லேயே பார்த்தீங்கன்னா திமுக வெளிநடப்பு பண்ணுவாங்க, காங்கிரஸ் வெளிநடப்பு பண்ணுவாங்க. இங்கே சட்டசபையில் பார்த்தீங்கன்னா அதிமுக வெளிநடப்பு, பாஜக எல்லா கட்சியும் வெளிநடப்பு பண்ணுவாங்க. ஆனால் கவர்னரே சட்டசபையை விட்டு வெளிநடப்பு பண்ணுறது இந்தியாவிலேயே நம்ம ஆளுங்க தான், தமிழ்நாட்டில் தான். அதுக்கு காரணம் யாருன்னா இந்த கூட்டம். அவன் ஒழுங்காக இருந்தால் தானே. அவர் போன தடவை வந்தார். போன தடவை வரும்போது யோ ஜெய்ஹிந்தை நீக்காதங்கன்னாரு. உடனே இந்த கூட்டம் வேணும்னு நீக்கிவிட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணார், இதுக்கு முன்னாடி ஒரு கவர்னர் இருந்தார். அவர் என்ன பண்ணார், ஜெய்ஹிந்தை நீக்கி அனுப்புனாங்க. அவர் ஜெய்ஹிந்த்னு எழுதி அனுப்புனார், இதை சேர்த்துருங்கன்னு. இங்கே வந்து பார்க்குறாரு, மறுபடியும் ஜெய்ஹிந்தை அந்த கூட்டம் நீக்கிட்டான். அப்போ தான் அந்த ஜோதிபந்தார், இவன் திருந்தாத கூட்டம், இவன்கிட்ட போய் நம்ம சண்டை போடக்கூடாது அப்படின்ட்டு அவர் ஜெய்ஹிந்த்னு சேர்த்து வாச்சிட்டார். உடனே இந்த ஈஸ்வரன் ஒரு குரூப் இருக்கான் அந்த ஆள் இந்த இதில் கொங்கு மண்டலத்தில் ஒரு இந்த கட்சி வச்சுருக்காங்க. அவங்க அந்த ஆள் வந்துக்கிட்டு stalin ஐ பாராட்டுகிறேன், அதுக்கு இதை நீக்குனீங்கல்ல ஜெய்ஹிந்த அப்படின்னு பேசுனாங்க. அதனால் அந்த கவர்னர் தெரியும், இது பூரா சமூக விரோதிகள் கூட்டம், அப்படி தான் இருப்பாங்க அப்படின்ட்டு அவர் நீக்கினதை படிச்சுட்டு போயிட்டார். ஆனால் இந்த கவர்னர் வந்து போலீஸ் ஆஃபீஸர். அவருக்கு என்ன ஒரு ரெண்டா சொன்னால் சொன்னால் கேட்க மாட்டேங்கிறான். கவர்னர் மறுபடியும் அவருக்கு அனுப்புறதுல ஜெயந்தை நீக்கிட்டு அனுப்பிட்டாங்க. அவர் திருப்பி சரியாங்கிறாரு, சேர்க்க மாட்டேங்க. சரியானா திருப்பி அதையே அடிச்சு கொடுங்க. எந்த உங்கள் கையிலெல்லாம் பதவி போகுது பாருங்கள். பதவி நல்லவங்க கையில் போகணும், அறிவாளி கையில் போகணும். போட்டு போனால் மறுபடியும் நீக்கிவிட்டாங்க. அப்போ இப்போ ஜனவரி கவர்னர் வெளிநடப்பு செஞ்சிட்டார். ஆனால் ஆளுநர் மாளிகைக்கு போனதுக்கப்புறம் ஏன் வெளிநடப்பு செஞ்சேன்னு ஒரு 6-7 காரணம் சொல்லியிருக்கார். அதில் முதல் காரணம் என்ன சொல்கிறாருன்னா, நான் பல தடவை சொல்லிட்டேன், இந்திய அரசியல் சட்டத்தில் என்ன இருக்குன்னா, ஒரு கூட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஜனகணமனதி பாடணும், தேசிய கீதம். ஆரம்பித்ததுக்கு பின்னாடியும் தேசிய கீதம் பாடணும் அப்படின்னு இருக்குது. நமக்கு தெரியாது. ஏன்னா இந்த திராவிட இந்த கூட்டம் பூரா எடுத்தோடனே தமிழ் தாய் வாழ்த்தை போடுவான். தமிழ் தாய் வாழ்த்து இவங்க வாழ்த்தா பாவம். அந்த தமிழ் தாய் வாழ்த்து எழுதினவரையே கேவலப்படுத்தி இவங்க இஷ்டத்துக்கு அதில் எடிட்டிங் வரியெல்லாம் கட் பண்ணி வரியெல்லாம் சேர்த்து அவர் இருந்திருந்தால் உங்க மேலே கேஸே போட்டிருப்பார். தமிழ் தாய் வாழ்த்து அவர் பேச்சே அவர் அனுமதியே இல்லாமல் எடிட் பண்ணுறாங்க, ஏதோ இவங்க எழுதுன மாதிரி. அதனால தான் நமக்கு பழகி போச்சு அந்த தமிழ் தாய் வாழ்த்தை பாடி பாடி. சரி கேடுங்கிட்டு போகிறான், கை எடிட் பண்ணான் கட் பண்ணான், இவங்க திருந்த இந்த கூட்டம் திருந்தாத ஜென்மம் என்னத்தையா பண்ணுறதுன்னு நம்மளும் அதையே தான் பாடிக்கிட்டு இருக்கோம். கவர்னருக்கு போய் இது போட்டாங்க ஒரு ரெண்டு கூட்டத்துக்கு முன்னாடி தமிழ் தாய் வாழ்த்து, அப்புறம் கடைசி ஜனகணமனதி. கவர்னர் சபாநாயகரை கூப்பிட்டு, அப்போ அது இந்திய அரசியல் சட்டத்தின்படி ஆரம்பிக்கும் போதும் ஜனகணமதி எது பாடணும், முடியும் போதும் ஜனகணமனதி பாடணும், அதனால் ஜனகணமனதியை சேர்த்துருங்கன்னாங்க. அப்புறம் ஓகே சார் அப்படின்னா கவர்னர் வந்தார், தமிழ் தாய் வாழ்த்தை போட்டு ஆரம்பிச்சு விட்டாங்க. இவ்வளோ சொன்னேன்னு என்னாரு, இந்த கூட்டம் இப்படி திருந்துமா, இது பூரா சமூக விரோதிகள் கூட்டம், அவன் இப்படி தான் போடுவேங்கிறான். அப்போ இந்த தடவை பார்த்தாரு, சொல்லிட்டு வந்தார், நான் வர்றதுனா முதல் கண்டிஷன் தமிழ் தாய் வாழ்த்தை ஃபஸ்ட்டு போடு, அடுத்து ஜனகணமனதியை போட்டுது, அது இந்திய அரசியல் சட்டத்திற்குன்னு சொன்னார். அது பண்ணிக்கலான்ட்டார். யார் நம்ம இது லேண்ட் கிராபிங் அப்பாவும் தான் அவனா இதுங்களை வந்து நில அபகரிப்பு வழக்கில் தான் அவர் மேலே எஃப்ஐஆர் இதெல்லாம் போட்டிருக்காங்கல்ல, அவர் அப்பாவு வந்துக்கிட்டு சரின்ட்டு மறுபடியும் ஒதுக்கிட்டாங்க. எதை இதை ஜனகணமனதியை. அவர் கோபம் வந்துருச்சு. சரி நான் அதையும் அடக்கிட்டார். அடக்கிட்டு அவர் பேச ஆரம்பித்தா மைக் ஆஃப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவர் சொல்ல நான் பேசுகிறேன் மைக் ஆஃப் பண்ணுறாங்க. இது கருணாநிதி டெக்னிக். அந்த காலத்தில் எதிர்கட்சி தலைவர்கள் யார் பேசினாலுமே கருணாநிதி சொல்லுவார், டே மைக் ஆஃப் பண்ணு, நம்மளை தாக்குறானா மைக் ஆஃப் பண்ணுன்னுவாங்க. இந்த சபாநாயகருக்கு இதுதான் வேலை திமுகவில். ஆரம்ப எல்லா சபாநாயகரும் செஞ்ச வேலை கருணாநிதி பேச கிட்டுக்கிட்டு மைக் ஆஃப் பண்ணிடலாம். எதிர்கட்சி தலைவர் எதிர்த்து பேசினா மைக் ஆஃப். ஜெயலலிதாலாம் பார்த்துட்டு தான் இந்த சட்டசபை உள்ளே வரமாட்டேன், நான் சிஎம்மாக தான் வருவேன்ட்டு தான் போனாங்க. ஏன்னா சேலை பிடிச்சிருந்தாங்கன்னு மட்டும் இல்லை, மைக்கை பூரா ஆஃப் பண்ணிக்குவோம், எவனையும் பேச விடக்கூடாது. இவங்க பேசுனா மட்டும் கெட்ட வார்த்தை எடுத்துட்டுனா அப்படியே மைக் ஆனில் இருக்கும். அதைத்தான் இன்றைக்கி சொல்கிறாரு, என்னை பேச கூப்பிட்டுட்டு மைக்கை ஆஃப் பண்ணுறாங்க, எனக்கு கேவலம் இல்லையா, அது வந்து எனக்கு மனசை புண்படுத்துச்சு அப்படின்னா அதையும் சொல்கிறாரு. ஆனால் ஜனகணமனதி வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, கவர்னர் மேலேயும் ஒரு தப்பு இருக்குது. என்ன தப்புனா, நீங்கள் ஜனகணமனதி தேசிய கீதம், அதை பாடணும்னு நீங்கள் யார்கிட்டருந்து எதிர்பார்க்குறீங்க? நீங்கள் எதிர்பார்க்குற ஆள் யார்? இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுக்கக்கூடாதுன்னு சொன்ன கூட்டமாச்சே, அவங்கள போய் ஜனகணமனதி பாடினா எப்படி பாடுவான்?
அது மட்டும் இல்லையா, இந்தியாவுக்கு சுதந்திரம் அடைஞ்ச நாளுக்கு கருப்பு கொடி கட்டினாங்களே, ஜஸ்டிஸ் கட்சின்னு சொல்லி அந்த நம்ம இந்து வெள்ளைக்காரர்களுக்கு ஆதரவாக இருந்த கட்சியோட உங்க ஒன்றா இருந்தவங்களாச்சே. வேற அவங்க இந்த கூட்டமும் பூரா அவங்களோட இருந்தவங்களாச்சே. இவங்களுக்கும் தேசப்பற்றுக்கும் எவ்வளவு தூரம், கிலோமீட்டர் தூரம். ஆனால் கவர்னர் இவங்ககிட்ட போய் நீ ஜனகணமன இதை பாடி ஜன, இவங்க பிரிவினைவாதிகள் தானே. அந்த காலத்திலிருந்தே சுதந்திரம் இருக்கும்போதே நாட்டுக்கு துரோகம் செய்தவர்கள் தானே, வெள்ளைக்காரருடன் கைகுலுக்கியவர்கள் தானே. இந்திய நாட்டுக்கு சுதந்திரம் கொடுக்காத. ஆனால் கரெக்டாக சொன்ன இன்னொன்று என்ன சொன்னாங்க, ஒரு இதில் தீர்க்கதரிசி இந்த திமுக தலைவர்கள் தான் வெள்ளைக்காரன் சொன்னாங்க, டேய் இந்த இது சுதந்திரம் கொடுக்காதன்னு. ஆனால் அவன் கேட்டான், வெள்ளைக்காரன் ஏன் கொடுக்காதங்கிறான். எங்களை மாதிரி ஆள் ஆட்சிக்கு வருவான், 1 லட்சம் கோடி கொள்ளையடிப்பான், நாட்டையே குட்டிச்சவராக்கிடுவான், அதுக்கு நீ மேலு, நீ கொள்ளையடிக்க மாட்ட, ஆனால் நீ கொடுத்தனா எங்களை மாதிரி ஆளு வந்து திருப்பி வந்துடுவாங்க அப்படின்னு அப்படி தான் சொன்னாங்க. வெள்ளைக்காரன் பார்த்தா, எக்கேடும் கெட்டு போங்கப்பா, இன்னுமே வச்சுக்கிட்டு இருக்க முடியாது, நீ லஞ்சம் வாங்கு எதை வாங்கு அப்படின்னு கொடுத்துட்டு போனான். அப்போதே சுதந்திரம் கொடுக்கக்கூடாதுன்னு சொன்ன ஆளுங்களை போய் கவர்னர் போயிட்டு ஜனகண மனதி பாடியா ஜனகண மனதி பாடியானா எப்படி கேட்பான்? அதனால் கவர்னர் வந்து இதை எதிர்பார்த்துருக்கக்கூடாது, மோசமான கூட்டம் இல்லை. அதுக்கடுத்தது கவர்னர் சொல்கிறார், நான் வெளியே நடப்பு செஞ்சதுக்கு ஒன்று வந்து மைக் ஆஃப் பண்ணிக்கிட்டே இருக்கான், பேச விட மாட்டேங்கிறான், என்னையும் அரசியல்வாதி மாதிரி ஆக்கிட்டான். இன்னொன்று வந்து இதுதான் ஜனகணமனதி வந்து எவ்வளவோ சொன்னேன் பாட மாட்டேன்ட்டான் அப்படின்ட்டாரு. மூணாவது என்ன சொல்கிறாருன்னா, பொய் பொய்யா சொல்கிறான். 12 லட்சம் கோடிக்கு அதிகமான அந்நிய முதலீடை ஈர்த்திருக்கிறோம்னு சொல்கிறாங்கங்கிறார். அது பொய்யுங்கிறார். நமக்கு இப்போ நம்மெல்லாம் நம்பிக்கிட்டு இருந்தோம். ஏன்னா இது ஊடகத்தை பூரா கையில் வச்சுருக்கான், எல்லா பேரும் கடை இது லஞ்சம் வாங்குறான். டெலிவிஷன் சேனல்லேருந்து எல்லா பேரும் இதே தான் வேலை. இவங்ககிட்ட கடனை வாங்கிட்டு அவங்க 12 லட்சம் கோடி வெளிநாடு முதலீடுகளை ஈர்த்திருக்கிறோம்னு போட்டு விட்டுறான். கவர்னர் பார்த்தாரு, 12 லட்சம் கோடி வந்திருக்குன்னு இவங்க சொன்ன உடனே ரெக்கார்டு எடுத்து வெரிஃபை பண்ணார், எவ்வளோடா வந்திருக்குன்னு பார்த்தா இல்லை, என்னடா பொய்யை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து கவர்னர் உரையில் சேர்த்தா அவ்வளோதான் நினைச்சார், கரெக்டாக சேர்த்துட்டான். 12 லட்சம் கோடி வெளிநாடு முதலீடுகளை அவர் போட்டு செக் வச்சுட்டார், நான் படிக்க மாட்டேன். அவரை சொல்கிறார், 12 லட்சம் கோடி ஈர்த்துட்டான்னு உங்களெல்லாம் ஏமாத்துறான், நான் என்னையா வாயால் சொல்ல வைக்கிறாங்க, நான் எப்படி சொல்கிறது? அதனால தான் வெளிநடப்பு செஞ்சேன்னு அதையும் ஒரு காரணமாக சொல்கிறார். அதுக்கடுத்தது அவர் வெளிநாடு செஞ்சதுக்கு காரணம் என்னன்னு சொல்கிறாருன்னா, அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா கவர்னர் போக்சோ கேஸு 55% உயர்ந்திருக்கு, பாலியல் பலாத்கார வழக்குகள் வந்து 35% உயர்ந்திருக்கு. ஆனால் இதில் என்ன எழுதுகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, சட்டம் ஒழுங்கு அமைதி பூங்காவாக தமிழ்நாடு திகழ்கிறதுன்னு எழுதுகிறாங்க. நானே கூப்பிட்டு அந்த அப்பா விட்ட சொன்னேன், என்னையா போக்சோ கேஸு சிறு மைனருங்க கேஸ் எல்லாம் வந்து பாலியல் பலாத்காரம் 55% கூடியிருக்கு. என்ன நீங்கள் 35% பாலியல் பெண்களுக்கு எதிரான பாலியல் பலாத்காரம் கூடியிருக்கு, நீ என்னடானா சட்டம் ஒழுங்கு இதாக இருக்குது அப்படின்னு சொல்லி எழுதுறீங்களேன்னு காட்டுறோம். ஆனால் திருப்பி அதையே எழுதிட்டாங்க, நான் படிக்க மாட்டேன்னு. அதுக்கு எனக்கு மனசாட்சி ஒத்துக்கலைங்கிறார். எல்லாம் கூடியிருக்க குற்றங்கள், அப்போ அமைதி பூங்காவாக விளங்குகிறதுனா நான் எப்படி படிப்பேன் அப்படின்னு கவர்னர் வெளியில் நடப்பு செஞ்சதுக்கு அதையும் ஒரு காரணமாக சொல்கிறார். அதுக்கடுத்தது என்ன சொல்கிறாரு, தமிழ்நாட்டுக்கு தற்கொலை நகரம்னு சொல்லி வட இந்தியாவிலெல்லாம் பேசுகிறாங்களாம். போன வருஷத்தில் 20,000 பேர் தமிழ்நாட்டில் தற்கொலை பண்ணியிருக்காங்க. எந்த ஊடகமும் சொல்லலை. அது கவர்னர் எடுத்துட்டு சொல்கிறாரு, 20,000 பேர் தற்கொலை பண்ணுறான் தமிழ்நாட்டில், ஒரு நாளைக்கு 65 பேர் தமிழ்நாட்டில் தற்கொலை பண்ணிக்கிட்டு இருக்காங்கிறார். பாவம் எதுக்காக பண்ணான்னு தெரியல, வறுமையிலையா, சாப்பாடுக்கு இல்லாமையா, இல்லை போதையிலையா தெரியல. அதை ஒரு பெருசாக சொல்கிறார். இது வந்து அதையும் வந்துக்கிட்டு தற்கொலை நகரம் ஆயிடுச்சு. அதை தடுப்பதற்கான எந்த இது திட்டத்தையும் இதில் அவங்க சொல்லவும் இல்லை, அந்த உண்மையும் மறைக்கிறாங்க. அடுத்தது என்ன சொல்கிறாரு, போதை மருந்து கலாச்சாரம் அதிகமாகிடுச்சு, போதை மாத்திரை இதெல்லாம் அதிகமாகிடுச்சு, அதை ஒழிப்பதற்கான எந்த திட்டமும் உங்கள்கிட்ட இல்லை. அதை பற்றி நாம் இது பண்ணி சொன்னேன், அதுக்காக இதை ஒழிப்பதற்கு என்ன இந்த வருஷத்தில் திட்டம் வச்சுருக்கோன்னு சொல்லுங்கன்னு சொன்னேன், அதையும் சொல்லாமல் விட்டாங்க. அதனால தான் எனக்கு கோபம் வந்துருச்சு. எல்லாமே இதை வச்சுக்கிட்டு நம்மளை வச்சு படிக்க சொல்லி நம்மளை முட்டாளாக்க பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து வெளிநடப்பு செஞ்சேன் அப்படின்னு அதோட காரணமாக வெளிநடப்பு செஞ்சதுக்கு சொல்கிறார். அடுத்தது என்ன சொல்கிறாருன்னா, அவரை கடுப்பேற்றிருக்காங்க, அதை அவர் வெளில சொல்ல. உள்ளே வந்தால் அந்த கவர்னர் உரையில் ஒரு திருக்குறளை வேற போட்டு விட்டான். கவர்னர் அந்த திருக்குறளில் படிச்சுட்டு பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட தமிழில் அந்த திருக்குறள் போட்டிருக்கேன், அதுக்கு என்ன பார்த்தோன்னு கேட்குறேன். அப்போ அவங்க சொல்கிறாங்க, ஐயா நூலறிவும் மதிநுட்பமும் நிறைந்தவர்கள் முன்னால் எந்த சூழ்ச்சியும் எடுபடாதுங்கிறாருங்கிறாங்க. என்னையா புதுசாக போட்டுருக்காங்க, யாரையும் அட்டாக் பண்ணுறாங்களான்னு. அவங்க சொல்கிறாங்க, உங்களை தான் அட்டாக் பண்ணுற மாதிரி பண்ணுறாங்க. சரி, என்ன அட்டாக் பண்ணுறாங்க? நூலறிவும் இயற்கையான மதிநுட்பமும் கொண்டவர்களுக்குன்னு சொல்லியிருக்காங்களே, எவனுக்குமே நூலறிவு கிடையாது. ஒரு பேரும் ஒரு புஸ்தகம் படிக்கிறது கிடையாது. படித்த அந்த ஈவேரா புஸ்தகம் படிக்கிறாங்க, கருணாநிதி புஸ்தகம் தானே படிக்கிறான். நூலறிவு எங்கேருந்து வந்துச்சு? அவங்கள சொல்கிறதா எனக்கு தெரியல. அதுவும் இயற்கையான மதிநுட்பம் யாருக்குமே இல்லையே. அப்போ அவங்கள அவன் எப்படி சொல்கிறான்? வேறு ஏதோ அர்த்தம் இருக்கியான்னு இருக்காரு. இல்லை சார், அவங்க தன்னைத்தானே சொல்லிக்கிறான். அவங்களுக்கு நூலறிவு இருக்கான், இயற்கையான மதிநுட்பம் இருக்கான். உங்களை மாதிரி ஆளுங்க எந்த சூழ்ச்சியும் அவங்க முன்னாடி நிற்காதுன்னு சொல்கிறான்.
அப்படின்ட்டு அதிலே கடுப்பாயிட்டார். என்னடா நம்மளை முட்டாளுன்ட்டு இவங்களெல்லாம் நூலறிவு மதிநுட்பம் சொல்கிறாங்களா அப்படின்னு அதுவும் ஒரு கோபம். ஆரம்பத்திலேயே அந்த திருக்குறளை பார்த்தோன்னா ஒரு கோபம் வந்துருச்சு. அதை சொல்லலை. அடுத்தவரை எப்படி கடுப்பேற்றுனாங்கன்னா, வந்த உடனே ஒரு புஸ்தகத்தை கொடுக்குறார் அப்பாவுக்கு. கருணாநிதி ஃபோட்டோ போட்டு கருணாநிதியை பற்றின புஸ்தகத்தை கொடுக்குறார். எந்த புஸ்தகத்தை கொடுத்து தொலைச்சாங்கன்னு தெரியல, அவ்வளோ கோபமாயிட்டார். அந்த புஸ்தகத்தை பார்த்த உடனே மூட் அவுட் ஆயிடுச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா, கருணாநிதி சர்ச்சைக்குரிய புஸ்தகம்லாம் நிறைய எழுதியிருக்கார். நிறையா திருக்குறளை பற்றி குறள் ஓவியம்னு எழுதியிருக்கார். அது திருக்குறளை உலகம் பூரா படிக்கிறாங்க, கவர்னரும் படிச்சிருப்பார். அந்த புஸ்தகத்தில் குறள் ஓவியம்ட்டு காமத்துப்பாலை இன்பத்துப்பால்னு போடுறாரு. நான் அப்போவே சொன்னேன், காமம் வேறு இன்பம் வேறு. வள்ளுவர் கரெக்டாக போட்டிருக்காரு காமத்துப்பால், அது இன்பத்துப்பால்னு கருணாநிதி மாற்றி குறளோவியத்தில் எழுதியிருக்காரு. பெரிய அறிஞர்கள்லாம் கூப்பிடுங்க, தமிழ் அறிஞர்களை, காமமும் இன்பமும் ஒன்றா? வள்ளுவர் எழுதிய காமத்து பால் அப்படிங்கிறத இன்பத்து பால்னு மாற்றுறதுக்கு இவருக்கு என்ன ரைட் இருக்குன்னு எல்லாம் கேட்டேன். ஏன்னா இன்பத்து பாலுங்கிறது வேறு. யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகமேனா அது காமத்துக்கு இணையானது அந்த இன்பம்ங்கிறது. அதனால் இப்போ இவர் கூட எழுதினார், நம்ம பெரிய இவர் பாரதியார், செந்தமிழ்நாடுனும் போது நிலை இன்பத்தேன் வந்து பாயுது காது நிலைன்னா அங்கே இன்பத்தேன்னு சொன்னார். அது என்ன காமமா? அதனால் கருணாநிதி என்ன பண்ணிட்டார், வள்ளுவர் எழுதிய காமத்துப்பாலை போய் இன்பத்துப்பால்னு மாற்றினார். அது இப்போ இந்த புஸ்தகத்துல தான் அந்த புஸ்தகத்தை கொடுத்துட்டாங்களான்னு தெரியல, குறளோவியம் அதில் கடுப்பானாரான்னு தெரியல. அதுக்கப்புறம் இன்னொரு புக்கெல்லாம் எழுதினார். என்னென்னா, ஒரு கணவர் அவர் வந்து மனைவியை இறந்துடுறாங்க. அப்போ வயசு பெண்ணு தான் கூட இருக்காங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து கல்யாணம் பண்ணலை, தன்னுடைய பெண்ணோடையே தவறான தொடர்பு வச்சாருன்னு கருணாநிதி ஒரு புக்கு எழுதினார். எவ்வளோ மோசமான ஒரு கேரக்டர் பாருங்கள் அந்த புஸ்தகத்தில் வர்ற கேரக்டர். தன்னுடைய சொந்த மகளுடனேயே உறவு வைத்ததா கதை. ஆனால் அந்த கதைக்கு என்ன பேர் வச்சாருன்னா போலீஸ்காரன் பொண்டாட்டின்னு வச்சார். அப்போ போலீஸ்காரன் மேலே அவருக்கு அவ்வளோ கோபமாக இருந்திருக்கு கருணாநிதிக்கு. இந்த அது இதுகளெல்லாம் அடித்தாங்கல்ல, எதிர்கட்சி போராட்டத்தெல்லாம் போலீஸ் அடித்த உடனே மோசமான கதை எழுதி அதை போலீஸ்காரன் பொண்டாட்டின்னு வச்சார். அப்போ இருக்கிற போலீஸ்காரன் பூரா படுகோபமான, என்ன எங்களை போயிட்டு இந்த மாதிரி அசிங்கமான கதை எழுதிட்டு போலீஸ்காரன் பொண்டாட்டின்னு வச்சையா நீ அப்படிங்கிறான் அப்படின்னு கோபமாயிட்டான். வேற யார் பொண்டாட்டியாச்சுன்னு போட வேண்டியதானையா, அரசியல்வாதி பொண்டாட்டின்னு போட வேண்டியதானே அப்படின்லாம் கேட்டாங்க. அப்போ ஒருவேளை அந்த புத்தகத்தை கொடுத்துட்டாங்களான்னு தெரியல, ஏன்னா கருணாநிதி படம் போட்ட இதாக இருக்குது, அதனால் அதை பார்த்துட்டு அவர் மூட் அவுட் ஆனாரான்னு தெரியல. எதையும் மூட காலி பண்ணி விட்டாங்க. காலி பண்ண உடனே தான் அவர் போங்கடா அவங்க சங்காத்தமே வேணாண்டான்னு எந்திரிச்சு போயிட்டார். ஆனால் காரணம் மட்டும் இதைத்தான் சொன்னார். அதுக்கடுத்தது கவர்னர் எந்திரிச்சு போன உடனே stalin கோபமாயிட்டார். ரொம்ப கோபமாயிட்டு அவர் பதில் கொடுக்குறாரு. என்னென்னா, அதாவது எதிர்க்கட்சி ஆளும் மாநிலங்களில் கவர்னர் பதவியே தேவையில்லைன்னு இந்த அரசியல் சட்டத்தை திருத்தணுங்கிற இவங்கெல்லாம். ஏன்னா இவங்க கொள்ளை அடிக்கிறதுக்கு குறுக்க நிற்கிறாங்க. அவர் பாட்டுக்கு 10 லட்சம் கோடின்னு போய் சொல்கிறாங்கங்கிறாரு. அந்நிய முதலீடு எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிடுறாரு. என்னென்ன அமைதி பூங்கான்னா சொல்லிவிடுறாரு. பாலியல் பலாத்காரம் 35% கூடிடுச்சு, சிறு குழந்தைகள் மீதான பலாத்காரம் 55% கூடிடுச்சுன்னு கணக்கு கொடுக்குறாரு. அப்போ இந்த கவர்னர் இருக்கிறதுனால தானே பிரச்சனை. அதனால் நாங்கள் ஆடுற மாநிலத்தில் கவர்னரே தேவையில்லைன்னு நாங்கள் இதை வந்து அரசியல் சட்டத்தை திருத்த போகிறோம். இப்போ ஏற்கனவே சாமிநாதன் ஜட்ஜு மேலே பதவி நீக்கத்துக்கு அரசியல் சட்டத்தில் இருக்கிற மாதிரி பதவி நீக்கம் கொண்டு வரணும்னு எழுதி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஆஃப் ஆகிட்டான், பேசவே இல்லை. என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா வேறு டாபிக் பேசுகிறான். அது மாதிரி இப்போ என்ன சொல்கிறாங்க, அரசியல் சட்டம் திருத்தி ஆங்கிறோம். ஆளுநர் ஆளும் மாநிலங்களில், இது எதிர்க்கட்சி ஆளும் மாநிலங்களில் ஆளுநர் பதவி தேவையில்லை. அப்போ அங்கே இவங்களுக்கு போயிருக்கு, பிரைம் மினிஸ்டர் மோடிக்கு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி இன்றைக்கி stalin பேசியிருக்காரு. அதுக்கு சிரிச்சுக்கிட்டே மோடி சொன்னாராம், ரைட்டு திருத்திடலாம்.